வணக்கம். இந்த கம் இன் அப்படின்னா உள்ள வாங்க அப்படிங்கிறதுக்கு மட்டும் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? இதை ஒருத்தருக்கு உற்சாகம் கொடுக்குற மாதிரி நம்ம இந்த கம் இன் வச்சு சில வாக்கியங்களை அமைக்கலாம். உதாரணத்துக்கு இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற வாக்கியங்களை பாருங்களேன். Come in, you may get something valuable. வாங்க, உங்களுக்கு ஏதாவது ஒரு மதிப்புள்ள விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். Come in, you may get something useful. வாங்க, உங்களுக்கு சில பயனுள்ள விஷயங்கள் கிடைக்கலாம். Come in, you may refresh your mind. You may refresh your mind. வாங்க, உங்கள் மனசை புதுப்பிச்சுக்கக்கூடிய விஷயங்கள் கிடைக்கலாம். Come in, you may get helpful tips. வாங்க, உங்களுக்கு சில உதவிகரமான குறிப்புகள், டிப்ஸு கூட கிடைக்கலாம். ஸோ இந்த கம் இன் அப்படிங்கிறது ஜஸ்ட்டு வாங்க அப்படிங்கிறதுக்கு மட்டும் இல்லாமல் மற்ற விஷயங்களுக்கும் பார்க்கலாம். ஃபுல் வீடியோஸில் நீங்கள் இதை பற்றி விளக்கமாகவும் பார்க்கலாம். ஜாயின் பண்ணிக்கிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.